அன்று தாம் ஒன்று உரைத்தீர்கள், யுத்தம் நாசத்தை விளைவிக்கும் என்றீர்கள், உன்னுடைய புத்திரர்கள் அழிவார்கள் என்றுரைத்தீர்கள்.
முடிந்த யுத்தத்தில் பங்கெடுத்த காரணத்தால் வேதனை கொள்கிறாயா?
விழிக்கு புலப்படும் தேகத்தின் காயத்தை ஒருவர் சகித்துக் கொள்ள இயலும். ஆனால் மனக்காயம், ஹிருதயத்தின் காயமானது இரு விழிக்கும் புலப்படாதது. அக்காயம் ஹிருதயத்தை தாக்குமானால் நிலை குலைந்து வீழ்வதை தவிர வேறு வழி இல்லை. செல்ல வழியறியாத நிலைமையில் திக்கற்று நிற்பதாய் தோன்றும். வாழ்வை விடுக்கும் எண்ணம் உருவாகும். அன்றொன்றை அறியவில்லை. என் வம்ச விருத்தி அழிக்கப்படுவதோடு என் தேகத்தின் அங்கங்கள் அனைத்தும் கொய்யப்படும் என்பதை அறிய தவறினேன். இன்று எனது ஹிருதயம் சிதைந்த நிலையில் எண்ணற்ற நரக வேதனைகளை ஒரே சமயத்தில் அனுபவித்து வருகிறேன். இவ்வுலகில் இனி பிறக்கின்ற எந்த ஒரு ஸ்திரீக்கும் இந்நிலை உருவாக கூடாது. ஆம் கோவிந்தரே, ஏன் யுத்தத்தில் பங்கெடுத்தேன் என்றெண்ணுகிறேன். இதனால் என்ன லாபம் பெற்றேன்? தாம் தமது அற்புத லீலைகளை கொண்டு மனிதரில் மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கலாம், தர்ம மார்க்கத்தை புலப்படுத்தி இருக்கலாம்.
என்னுடைய லீலை கொண்டு மனிதரின் ஆத்மாவில் மாற்றத்தை ஏற்படுத்த இயலாது. ஆத்மா பரமாத்மாவின் அங்கமாகும். ஒவ்வொருவரின் ஆத்மாவும் சுதந்திர உணர்வு கொண்டது. தேர்ந்தெடுப்பது தர்மத்தின் வழியையா அதர்மத்தின் வழியையா என்பதை அந்த ஆத்மாவே தீர்மானிக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கும் அந்த முடிவினை எந்த லீலையாலும் மாற்ற இயலாது. இதில் ஆச்சரியம் ஒன்றுண்டு சகி. மனிதன் சுதந்திரமானவன். ஆனால் அவன் தன் அறிவை கொண்டு சிந்திப்பதில்லை. அவன் தர்மத்தை பற்றியோ அதர்மத்தை பற்றியோ எண்ணுவதில்லை. அவன் செய்வதெல்லாம் ஒன்றே. தன்னை விட அதிக சக்தியை கொண்டவனுடைய உயர்ந்த ஸ்தானத்தில் வீற்றிருப்பவனுடைய வழியில் நடக்கத் துவங்குவது, எண்ணிப் பாராமல் போற்றுவது. இது தந்தை மகனுக்கிடையில் நடக்கிறது. போற்றிப் புகழ் பாடுவது குரு சீடருக்கு இடையிலும் நடக்கிறது. அரசனின் புகழை பிரஜைகளும் பாடுகின்றனர். இதன் காரணத்தால் அரசனின் அதர்மச் செயல் பெருகும்போது அவன் பிரஜைகளின் அதர்மமும் தீவிரமாக அதிகரிக்கின்றது. அந்நிலை உருவாகும் வேளையில் ஒரு ராஜ்யத்தை ஆளும் அரசனுடைய ஹிருதயத்தை ஆட்கொள்வது பேராசை என்னும் எண்ணமாகும். அன்பும் தியாகமும் நிலைக்க வேண்டிய இடத்தில் லோபம் மற்றும் மோகம் அதிகரிக்கத் துவங்குகின்றது. ராஜ்யம் ஆளும் அரசன் அதர்ம வழியில் செல்வதைக் காணும் அந்நாட்டு பிரஜைகள் தாமும் அதர்ம வழியை தேர்ந்தெடுக்கத் துவங்குகின்றனர். எண்ணிப்பார் திரௌபதி. அகதம், சேத், தாருஷ், குரு, காந்தாரம், பாஞ்சாலம், திரிகர்த்தம், சேதி, ஷெவி, விதர்ப்பம் போன்ற பெரும் ராஜ்யங்களில் எந்த ஒரு அரசனாவது இன்று தர்ம வழிதனில் நடக்கின்றானா? தன்னுடைய பிரஜைகளுக்காக தர்ம காரியத்தை ஆற்றுகின்றானா? ஒருவர் கூட இல்லையே.
இந்த நாசம் தேவைதானா கோவிந்தரே? வேறு வழி ஒன்றும் இல்லையா?
இல்லை சகி, அதை எண்ணியே வேதனையுறுகிறேன். புளித்த பழங்களை ஒரு விருட்சம் நல்கினால் அதை வேரோடு சாய்த்து வேறொரு நல் விருட்சக் கன்றை அங்கு நடவேண்டியது அவசியம். புளித்த பழங்களை நல்கிய விருட்சத்தை அனைவரும் பேணிக் காப்பதாலோ உயர உயர வளர்ப்பதாலோ பழம் இனிக்கப் போவதில்லை. அதுபோல இன்று இந்த அகிலத்தில் தலைவிரித்தாடிய அதர்மம் வேரோடு சாய்க்கப்பட்டு தர்மம் ஸ்தாபிக்கப்பட வேண்டியது அவசியமானது. இனிவரும் காலத்தை நல்வழிப்படுத்த உருவாக்கப்பட்ட தவறான வழியை அழிக்க வேண்டியது அவசியமானது. இன்று செங்குருதியில் குளித்து இந்த அகிலம் பரிசுத்தம் அடைந்தது. ராஜ்யத்தில் வாழ்ந்த பிரஜைகள் எந்த அதர்மி அரசர்களை போற்றி வந்தனரோ இன்று அவர்கள் அனைவரும் மண்ணில் சாய்ந்தனர்.
ஆனால் எமக்கு அழிவானது ஏற்படவில்லையே. யாமும் இக்காலத்தில் வாழ்ந்தவர்கள்தானே.
நீ அக்னியில் உதித்தவள் திரௌபதி. உனது ஐந்து கணவர்களும் மந்திர பிரசாதமாவார்கள். தம்மில் எவருமே இழுக்கான குருதியை தேகத்தின் இலக்காக்கி பிறக்கவில்லை. இந்த அகிலத்திற்கு புத்துயிர் வழங்க வேண்டும் என்ற காரணத்திற்காக தாம் அனைவரும் படைக்கப்பட்டவர்கள் என்பதை உணர்வாயாக. தர்மசீலரான யுதிஷ்டிரர் அகிலத்திற்கு நியாயம் மற்றும் தர்மத்தின் ஞானம் போதிப்பார். வருங்காலத்தில் நாடாள உள்ள ஜீவன் உத்தரையின் கருவில் வளர்கிறது. காலம் அந்த சிசுவை கர்ப்பத்திலேயே அழித்து புத்துயிரும் வழங்கிவிட்டது. அந்த வகையில் அந்த ஜீவனும் பரிசுத்தமடைந்தது. திரௌபதி, ஏற்பட்ட நாசம் உன்னுடைய குடும்பத்தாருக்கு மட்டும் ஏற்பட்டதல்ல. இன்று அரச குலம் அனைத்தும் அழிவை சந்தித்துள்ளது. ஆகையால் உன் ஹிருதயத்தில் துக்கத்தை விடுத்து இந்த அகிலத்தின் எதிர்காலம் பற்றிய எண்ணத்தை மேற்கொள். அதில் வாழும் பிரஜைகளின் மேன்மையை பற்றிய எண்ணம் கொள். கார் இருள் விலகி உதிக்கவிருக்கின்ற புத்தம் புது பிரகாசத்தை பற்றிய ஆனந்தம் கொள். காத்திருந்த விடியல் தோன்றிவிட்டது.